ஓகே, பொதுவாக இந்த இன்னும் 2 மாத காலங்கள் தான் இருக்கு தேர்தலை சந்திக்கிறதுக்கு. அதிமுக திமுக கூட்டணியை இறுதி பண்ணிட்டு இருக்காங்க. பல்வேறு மாற்றுக் கட்சியிலிருந்து இணைக்கிறக்கூடிய வேலைகள்ல இருந்து எல்லாமே இறுதி பண்ணிட்டு இருக்காங்க. தவெக எந்த மாதிரியான நிலைப்பாட்டில் இருக்கு? அதோட வேகம் எப்படி இருக்கு? தேர்தலை சந்திக்கிறதுக்கான வேகம் எப்படி இருக்கு?
உங்களுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். 2010 மூன்றே கூட்டம் தான் நடந்தது. கோவை, திருப்பூர், திருச்சி, மதுரை, மூன்று இடத்துல முடிச்சிட்டோம். ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். வெற்றி என்பது ஒரு இலக்கை நோக்கி, மக்கள் செல்வாக்கை நோக்கி. பணமே கொடுக்காமல் மக்கள் கொடுக்கிற ஒரே தலைவர் நம்முடைய தளபதி தான். ஆகவே நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க.
கூட்டணி நிலைப்பாடு பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மனநிலை என்ன சார்? இறுதி பண்றது தனித்து தான் போட்டியா, இல்ல கூட்டணிக்கு இன்னும் பேச்சுவார்த்தை நடைபெறுதா?
தலைவர் கூடிய விரைவில் அதை அனௌன்ஸ் பண்ணுவார். ஆல்ரெடி பொதுக்குழு சொல்லியிருக்கோம். தலைவர் வந்து கூட்டணியா இருக்கட்டும், தேர்தல் எப்படி எதிர்கொள்ள போறோங்கிறத கூடிய விரைவில் பொதுக்குழு நடக்கும். தலைவர் வந்து அதில் அனௌன்ஸ் பண்ணுவார்.
டிடிவி தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைந்திருக்கிறார். மீண்டும் அதிமுக இருக்கக்கூடிய கூட்டணியில சேர மாட்டேன்னு தெரிவிச்சிருந்த நிலையில இன்னைக்கு சேர்ந்திருக்கிறார். நீங்க அவர் கூட ஏற்கனவே அதிமுக இருந்திருக்கிறீங்க, எப்படி சார் பாக்குறீங்க?
வாழ்த்துக்கள்,
அதுக்கென்ன, யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் சேரலாம். அவருடைய மனநிலையை பொறுத்து இருக்கிறது. எங்கு சென்றாலும் வாழ்க்கை.
வாழ்த்துக்கள்.
இல்ல ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் இல்ல டிடிவி ஆதரவாளர்கள் தாவிக்கால இணைவாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருந்துட்டே இருந்தது. இன்னும் பலம் வாய்ந்த கட்சியா தவெக வந்து தேர்தலை சந்திக்கும் அப்படின்னு. இந்த நேரத்துல மாறி மாறி போய் மாற்று கட்சியில இணையறதை எப்படி பாக்குறீங்க? கூட்டணியில இணையறதை எப்படி?
நீங்களே சொல்லிட்டீங்க, அந்த கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் போல TVKவில் சேர போறான்னு நீங்களே சொல்றீங்க. அதே தான் கருத்து.
ஓகே, பொதுவாக இந்த இன்னும் 2 மாத காலங்கள் தான் இருக்கு தேர்தலை சந்திக்கிறதுக்கு. அதிமுக திமுக கூட்டணியை இறுதி பண்ணிட்டு இருக்காங்க. பல்வேறு மாற்றுக் கட்சியிலிருந்து இணைக்கிறக்கூடிய வேலைகள்ல இருந்து எல்லாமே இறுதி பண்ணிட்டு இருக்காங்க. தவெக எந்த மாதிரியான நிலைப்பாட்டில் இருக்கு? அதோட வேகம் எப்படி இருக்கு? தேர்தலை சந்திக்கிறதுக்கான வேகம் எப்படி இருக்கு?
உங்களுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். 2010 மூன்றே கூட்டம் தான் நடந்தது. கோவை, திருப்பூர், திருச்சி, மதுரை, மூன்று இடத்துல முடிச்சிட்டோம். ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். வெற்றி என்பது ஒரு இலக்கை நோக்கி, மக்கள் செல்வாக்கை நோக்கி. பணமே கொடுக்காமல் மக்கள் கொடுக்கிற ஒரே தலைவர் நம்முடைய தளபதி தான். ஆகவே நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க.
கூட்டணி நிலைப்பாடு பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மனநிலை என்ன சார்? இறுதி பண்றது தனித்து தான் போட்டியா, இல்ல கூட்டணிக்கு இன்னும் பேச்சுவார்த்தை நடைபெறுதா?
தலைவர் கூடிய விரைவில் அதை அனௌன்ஸ் பண்ணுவார். ஆல்ரெடி பொதுக்குழு சொல்லியிருக்கோம். தலைவர் வந்து கூட்டணியா இருக்கட்டும், தேர்தல் எப்படி எதிர்கொள்ள போறோங்கிறத கூடிய விரைவில் பொதுக்குழு நடக்கும். தலைவர் வந்து அதில் அனௌன்ஸ் பண்ணுவார்.
டிடிவி தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைந்திருக்கிறார். மீண்டும் அதிமுக இருக்கக்கூடிய கூட்டணியில சேர மாட்டேன்னு தெரிவிச்சிருந்த நிலையில இன்னைக்கு சேர்ந்திருக்கிறார். நீங்க அவர் கூட ஏற்கனவே அதிமுக இருந்திருக்கீங்க, எப்படி சார் பாக்குறீங்க?
வாழ்த்துக்கள்.
அதுக்கென்ன, யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் சேரலாம். அவருடைய மனநிலையை பொறுத்து இருக்கிறது. எங்கு சென்றாலும் வாழ்க்கை.
வாழ்த்துக்கள்.
இல்ல, ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் இல்ல டிடிவி ஆதரவாளர்கள் தாவிக்கால இணைவாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருந்துட்டே இருந்தது. இன்னும் பலம் வாய்ந்த கட்சியா தவெக வந்து தேர்தலை சந்திக்கும் அப்படின்னு. இந்த நேரத்துல மாற்று மாறி மாறி போய் மாற்று கட்சியில இணையறதை எப்படி பாக்குறீங்க? கூட்டணியில இணையறதை எப்படி பாக்குறீங்க?
நீங்களே சொல்லிட்டீங்க, அந்த கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் போல TVKவில் சேர போறான்னு நீங்களே சொல்றீங்க. அதே தான் கருத்து.